கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இனி சீக்கிரத்தில் நடக்கப் போகிற கோகு மாகோகு யுத்தத்தின் முடிவில் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் எதிரிகளின் சடலங்களை 7 மாதங்கள் வரை புதைத்து கொண்டே இருப்பார்களாம். அதன் பிறகும் எங்காவது ஒரு மனித எலும்பு கிடைக்கிறதா என தேடி கண்டுபிடிப்பதற்காக ஆட்களை நியமித்து, அப்படி கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்கள் அந்த எலும்பை தொடாமல் பக்கத்தில் ஒரு அடையாளத்தை நட்டு வைப்பார்களாம். அதன் பிறகு அந்த எலும்பை அப்புறப்படுத்துவதற்கென்று பிரத்யேக பயிற்சி பெற்றவர்கள் வந்து அந்த எலும்புகளை ஆமோன் கோகின் பள்ளத்தாக்கு என்ற குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமே புதைப்பார்கள். காரணம், அந்த யுத்தத்தில் அணு ஆயுதம் பயன்படுத்தி இருப்பதால் எலும்புகளில் ஆபத்தான கதிர்வீச்சு இருக்கும். எல்லோரும் அதை தொடக்கூடாது. அந்த சடலங்கள் எதையும் எரிக்க மாட்டார்கள், புதைக்கத்தான் செய்வார்கள். காரணம், எரித்தால் அந்த சடலங்களில் உள்ள அணு கதிர்வீச்சு காற்றில் பரவிவிடும் என்பதால் புதைப்பார்கள். இதை குறித்து எசேக்கியேல் 39 அதிகாரம் 11 வசனத்திலிருந்து 16 வசனங்கள் வரை குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படி அந்த யுத்தத்தில் இஸ்ரவேல் தேசம் ஜெயிக்கும். ஆமென்.